வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம ஷிப்பு இத்தாலியிலேருந்து கிளம்பி போயிட்டுருக்கு. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பைலட் போட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பைலட் ஆப்ரேஷனை இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம் எப்படி இருக்கு.
இன்றைக்கி நம்ம ஷிப்பு வந்து இத்தாலியில் ஓல்பியான்ற ஊர்லேருந்து கிளம்பி போயிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம ஷிப்பை யார் ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பைலட் தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சேனலில் ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதுலேயே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் ஹார்பர் பைலட் என்ன பண்ணுவாங்கன்ட்டு. அந்த பைலட்டோட போட்டை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டே வரீங்க. இதில் தான் பைலட் வந்து ஆக்சுவலாக ஷிப்லேருந்து செக் அவுட் ஆகிட்டு வெளியே போவார். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அந்த ஆப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பைலட் வந்து இன்னும் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஷிப்லேருந்து பைலட் வந்து வெளியே இறங்கி போயிடுவார். வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பைலட் போட்டுன்றது பொதுவாக டிஃப்ரெண்ட் ரேஞ்சில் வந்து நிற்கும். சில போட்டில் வந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் ரேஞ்சில் வந்து நின்று பைலட்டை பிக்கப் பண்ணிட்டு போயிடும். சில போட்டில் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் லாங்காக வந்து பிக்கப் பண்ணிட்டு போவாங்க. அது வந்து அந்தந்த போர்ட் கண்டிஷனை பொறுத்து மாறுபடும். இன்றைக்கி நம்ம போர்ட் வந்து ரொம்ப பக்கத்துலேயே வந்து இவங்க பிக்கப் பண்ணிட்டாங்க. அந்த பாயிண்ட் வந்தோடனே இப்போ பார்த்தீங்கன்னா பைலட் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இறங்கிடுவார். பொதுவாக பைலட் வந்து ரன்னிங் ஆகிட்டு இருக்க ஷிப்லேருந்தே தான் இறங்குவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த போட் வந்து பக்கத்தில் க்ளோஸாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பைலட் இறங்கிட்டார். இந்த பைலட்டில் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக லோக்கலில் ஏற்கனவே இருந்த கேப்டனாக இருந்தவங்க தான் பைலட்டாக இருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு அவ்வளோவா தெரில. பைலட் இறங்கினோடனே அந்த பைலட் போட் வந்து அப்படியே கிளம்பி போயிடும். இந்த வீடியோவை பற்றின உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம யூடியூப் சேனலான ஷிப் கார்த்திக் சேனலில் இருக்குது. அதையும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஷிப்பு வந்து அடுத்த டெஸ்டினேஷனான ஜெனோவாவை நோக்கி போயிட்டுருக்கு. பைலட் வந்து அவங்க லோக்கல் போர்ட்டுக்கு திருப்பி போயிடுவாங்க.
ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.